வாங்க வாங்க வாங்க. அவங்களுக்கு கொடுங்க.
Yeah, that's what I wanted to do.
அப்படி அங்க பாருங்க, கேமரா பாருங்க.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
ஜாயின் பண்ணு, ஜாயின் பண்ணி எடுங்க.
Yes, thank you.
அந்த பேனரை வடிவா பண்ணுங்க.
பேனர் பேனர்ல ஒண்ணு மறைக்காது, என்னையே மறைக்கல, நீ வேற.
எழுத்து தெரியல.
Vishwa sir.
போதுன ஒரு
ஓகே.
சார், இன்னும் நல்லா உட்காருங்க, நல்லா போட்டு எடுங்க, உட்காருங்க. ரைட். டெலிவரி நல்லா முடிஞ்சுதா? நிறைவு பெற்றதா? சார், அடுத்த ப்ரோக்ராம் சொல்லுங்க. சரி, அவங்க அவங்க இஷ்டம், அதை சொல்லுங்க.
வணக்கம், நான் ரொட்டேரியன் முத்துசாமி, இந்தியா சென்னையிலிருந்து வந்திருக்கோம். நான் வந்து சென்னை ரோட்டரி மாவட்டத்தினுடைய இன்டர்நேஷ்னல் டைரக்டர். இங்கு 120 சங்கங்களின் சார்பாக 31 பேர் இங்கு வந்துள்ளோம். நாங்கள் வந்து தனவந்திரி ப்ராஜெக்டுன்னு ஒரு ப்ராஜெக்ட் வந்து ஒரு 10-15 வருஷமாக வந்து இந்த ஏரியா உள்ள மக்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கறதுக்கு வேண்டி நிறைய ப்ராஜெக்ட் பண்ணுறோம். வீல் சேரு, ஆர்டிஃபிஷியல் லிம்ஃபு, ஸ்கூல் பசங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த 4 நாள் டூரில் வந்து நாங்கள் ஒரு 20 பேர்த்துக்கு வந்து வீல் சேரும், அப்புறம் ஒரு 1000 பேக்ஸு, ஸ்கூல் பேக்ஸு தரப்போகிறோம். அதுபோக வந்து இன்றைக்கி இங்கே மரம் நட்டுருக்கோம். நாங்கள் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து பல வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த மக்களுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணுறதுக்கு வேண்டி நாங்கள் எங்கள் ரோட்டரி மாவட்டத்தில் வந்து டிஜி சரவணன் சார்பாக இங்கே எல்லாருமே வந்து இந்த ப்ராஜெக்டை 4 நாள் இருந்து இங்கே பல பேர்த்த பல சங்கங்கள், 5 சங்கங்கள் சாப்பினாலும் இன்னைக்கு ஜாப்னாவில் வந்து இன்றைக்கி மீட்டிங் நடத்த போகிறோம். அங்கே வந்து நமக்கு என்னென்னலாம் எங்களால் பண்ண முடியுமோ அதை நாங்கள் அவங்களோட பேச போகிறோம். இந்த மாதிரி வந்து 3 நாளும் ப்ரோக்ராம் போட்டிருக்கோம். இந்த 3 நாளில் வந்து எங்களால் என்ன முடியுமோ அந்த திட்டங்கள் வந்து இந்த கம்யூனிட்டிக்கு வேண்டி பண்ணுறதுக்கு வேண்டி இங்கே வந்திருக்கோம். இந்த திட்டங்கள் வந்து மென்மேலும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வருஷம் வருஷம் பண்ணுவோம். இந்த வருஷம் விட்ட பிறகு அடுத்த இந்த வருஷமே வந்து இந்த ரோட்டரி இயர்லேயே வந்து நாங்கள் ஒரு 3 விசிட் அடிக்கலான்ட்டு இருக்கோம். நிறைய திட்டங்கள் பண்ணுறதுக்கு இங்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கு பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இங்கே இந்த கொழும்புலேருந்து 80 பேர் வந்து பல தொழில்கள் பண்ணுறவங்க வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி 31ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரைக்கும் இந்தியா சென்னை வர்றாங்க. அவங்களோட வந்து எங்கள் சங்கங்களில் இருக்கிற 120 சங்கங்களில் இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து ஒரு மீட்டிங் மாதிரி வந்து ஒரு பிஸ்னஸ் மீட் மாதிரி பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கும் அதே மாதிரி தொழிலை மேம்படுத்துறதுக்கும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு மியூச்சுவலாக ரெண்டு, அதாவது கொழும்பும் இந்தியாவும் சேர்ந்து பண்ணுற மாதிரி பல திட்டங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அந்த திட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்து என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அது கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். பிஸ்னஸ் உதவிகள் இல்லாமல் இந்த சமுதாயத்துக்கு வேண்டி, இந்த மக்களுக்கு வேண்டி நாங்கள் நிறையா திட்டங்கள் வந்து இந்த வருடம் தொடர்ச்சியாக பண்ணுவோம். இனி பண்ணிகிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
இலங்கையில் கிட்டத்தட்ட இலங்கை ரூபாய் பருவம் எவ்வளோ உங்களோட அமௌண்ட் இருக்கு இந்த திட்டத்துக்கு?
2 மில்லியன். ஓ, அது 2 மில்லியன்.
ஸ்டார்ட். வணக்கம். Rotarian Rama, representing Rotary District 3234, chairman for Community Economic Development. So இந்த ஒரு ஸ்ரீலங்காவோட ட்ரிப்புன்றது வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப், நல்லுறவை வளர்க்கறதுக்கும், அதுக்கப்புறம் ஒரு பீஸை நம்மளுக்குள்ள நம்ம ரெண்டு கண்ட்ரிக்குள்ளே வளர்க்கறதற்கும், பலதரப்பட்ட சமுதாய வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்கள்லாம் என்னென்னலாம் நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு கண்ட்ரியும் சேர்ந்து பண்ண முடியும் அப்படின்ற பல திட்டங்களை இந்த இங்கே உள்ள யாழ்ப்பாணத்தில் உள்ள ரோட்டரி சங்கங்களின் கூட டிஸ்கஸ் பண்ணி அதை பெரிய லெவலில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு we have a plan. So இந்த வருஷம் community economic development, world community economic டெவலப்மெண்ட்லேருந்து chairman வந்திருக்காரு. So he is also having so many programs to do the projects in Sri Lanka. At the same time community economic டெவலப்மெண்ட்டில் பெருசாக நம்ம இந்த வருஷம் நினச்சிருக்கிறது வந்து ஸ்கூல் சில்ட்ரனுக்கு எல்லாம் ஸ்டெம் லேபு, அப்புறம் வந்து உமன்ஸ் அவங்களுக்குலாம் வந்து self help group support, so ஒரு பிஸ்னஸ் லோன்லாம் வாங்கி கொடுத்து அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்ற பலதரப்பட்ட திட்டங்களோட ஒரு எண்ணங்களோட இங்கே அவங்க கூட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
வணக்கம். பாரம்பரிய ரோட்டரி கழகத்தின் முன்னாள் தலைவரும் உதவி மாவட்ட ஆணையாளரும் ஆவேன். கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு மேலாக எமது இரத்த உறவுகளான இந்தியாவில் இருந்து வருகை தந்து யாழ்ப்பாணம் மட்டுமல்லாது கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மற்றும் மலையக மக்களுக்கு அவர்களால் முடிந்த சேவைகளை செய்வதோடு தமிழ் சிங்களம் என்ற பாகுபாடு இல்லாது அனுராதபுரம் மற்றும் ஏனைய இடங்களிலும் அவர்கள் தமது செயற்திட்டங்களை மேற்கொண்டுள்ளார்கள். அந்த வகையில் மிகவும் சிறப்பாக வறிய மக்களுக்கு உதவி செய்வதோடு எமது கழகத்தின் ஊடாக சேர்ந்து எமது யாழ் மாவட்டத்தில் உள்ள இலங்கையில் உள்ள கழகங்களின் ஊடாக அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இன்றைய தினம் சுன்னாகம் பாரம்பரிய ரோட்டரி கழகமும் இந்தியன் ரோட்டரி கழகங்களும் மற்றும் கிரீன் லேயர் அமைப்பும் சேர்ந்து இன்றைய வலிகாமம் வடக்கு பிரதேச சபையும் இணைந்து இன்றைய தினம் இந்த மரநடுகை நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. மிகவும் சிறப்பாக இடம்பெறுகிறது. இந்தியன் ரோட்டரியின் ஆதரவு எமக்கு தொடர்ச்சியாக தேவை என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Okay, thank you.